தமிழகத்தில் சினிமாவுக்கு முன்பு கோலோச்சி கொண்டிருந்த நாடகக் கலையில் முடிசூடா மன்னனாய் ஜொலித்தவர்தான் செங்கோட்டை கங்காதரன் கிட்டப்பா என்ற திரு எஸ்.ஜி. கிட்டப்பா. திரு எஸ்.ஜி. கிட்டப்பா 1906ஆம் ஆண்டு செங்கோட்டையில் ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்தார். குடும்பத்தில் நிலவிய வறுமையினால் இவருக்கு முறையான கல்வி கிடைக்கவில்லை. திரு சங்கரதாஸ் சுவாமிகளின் நாடக கம்பெனியில் சேர்ந்து இசையிலும் நாடகக் கலையிலும் நல்ல தேர்ச்சி பெற்றார். 5 வயதில் முதன் முதலாக மேடையேறி நடித்தார். 8 வயதில் இலங்கைக்கு சென்று அங்கு பல நாடகங்களில் நடித்தார். அங்கு செயல்பட்ட இந்திய வர்த்தக அமைப்பு இவரது கலைத்திறமையை பாராட்டி தங்கப்பதக்கமும் சான்றிதழும் வழங்கி பெருமைப்படுத்தியது. இதற்கு பின் தமிழகம் திரும்பிய இவர் பல நாடக கம்பெனிகளில் பயணித்து வளர்ந்தார், புகழ் பெற்றார். திரு எஸ்.ஜி. கிட்டப்பா அவர்கள் ஒரு தேசபக்தராகவும் திகழ்ந்தார். 1921இல் மகாத்மா காந்திஜியின் கதர் பிரச்சார காலத்திலும் பஞ்சாப் படுகொலை நிகழ்ந்த போதும் திலகர் சுயராஜ்ய நிதிக்கும் தேசபந்து சித்தரஞ்சன் தாஸின் சுயராஜ்ய கட்சிக்கும் சென்னை உப்பு சத்தியாகிரக போராட்டத்திற்கும் தம்முடைய நாடகங்கள் மூலம் பணம் திரட்டி கொடுத்து உதவி செய்தார். பல ஏழை மக்களுக்கும் உதவி செய்தார். பல கோயில்களை பராமரிப்பதற்கும் உதவி செய்தார். 1923ஆம் ஆண்டு இவருக்கு திருமணம் நடந்தது. இவரது மனைவியின் பெயர் கிட்டம்மா என்பதாகும். அப்பொழுது மேடை நாடகங்களில் வளர்ந்து வரும் பாடகியாக திகழ்ந்த கே.பி. சுந்தரம்பாளை 1927ஆம் ஆண்டு காதலித்து திருமணம் செய்து கொண்டார். பின்னர் இருவரும் மேடை நாடகங்களில் இணைந்து நடித்து புகழ் பெற்றனர். இவர்களுக்கு ஒரு மகன் பிறந்து 2 வாரங்களுக்குள் இறந்து போனான். நாட்கள் செல்ல செல்ல இருவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. இது வளர்ந்து அவர்களது திருமண உறவில் பெரும் விரிசலை ஏற்படுத்தியது. கே.பி. சுந்தரம்பாளை விட்டு பிரிந்த திரு எஸ்.ஜி. கிட்டப்பா தனது முதல் மனைவியை நாடிச் சென்று அவர்களுடன் வாழத் தொடங்கினார். தன் அம்மாவின் திடீர் மரணம், தன் சகோதரனின் திடீர் மரணம், தன் மகனின் திடீர் மரணம் என இந்த தொடர் மரணங்கள் மற்றும் கே.பி. சுந்தரம்பாளின் பிரிவு என இவைகள் இவரை பெரிதும் பாதித்தது. இது அவரை மது பழக்கத்திற்கு அடிமையாக்கியது. திருவாரூரில் ஒரு நாடகத்தில் நடித்து கொண்டிருந்த போது அவர் மயங்கி மேடையிலேயே சரிந்து விழுந்தார். அதன் பிறகு அவருக்கு நினைவு திரும்பவில்லை. இறுதியில் 1933ஆம் ஆண்டு தனது 27வது வயதில் இறந்து போனார்.
பல்வேறு தரப்பினரால் திரு எஸ்.ஜி. கிட்டப்பா அவர்கள் இசையுலக மன்னன் என்று அழைக்கப்பட்டார். தனது நாடகங்கள் மூலம் கச்சேரி பாடல்களை நோக்கி கிராமப்புற மக்களை முதன் முதலில் ஈர்த்தவர் இவர்தான். இவர் மறைந்தாலும் இவரது பாடலான காயாத கானகத்தே போன்ற பாடல்களின் வழியாக இவர் இவ்வுலகில் அழியாது வாழ்ந்து கொண்டுதான் இருப்பார்.